Welcome to Isai Tamil Samayal. இன்னைக்கு Lakshetha Textile Bangles collections நியூவாக வந்திருக்குங்க. என்னென்ன இருக்குங்கிறத வெரைட்டியாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு த்ரெட்டு மாடல் collections பார்க்கலாங்க. என்னென்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம். பெரியவங்களுக்கு த்ரெட் வளையல் ரொம்ப நல்லா அழகாக இருக்குங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. நடுவில் முத்து மாதிரி வச்சுருக்கறனால ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. த்ரெட்டில் எல்லா கலர்ஸும் சேர்ந்துருக்குங்க. பிங்க்கு, மாம்பழ கலர், க்ரீன், ரெட், ப்ளூ எல்லா கலர்ஸ் இருக்கிறனால எந்த சாரீ கட்டினாலும் மேட்ச் ஆகும். இது போட்டுக்கலாங்க. இதுலேயே சைஸ் வாரியாக நிறைய வளையல் இருக்குங்க. Two four, two two, two six, two eight size வரைக்கும் இருக்குங்க. இதோட ரேட் வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸுங்க. த்ரெட் வளையல் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது ஒரு மாடல் பார்த்துக்கலாங்க. ஆரஞ்சு கலர் வளையல். இதில் கோல்டன் பீட்ஸ் வச்ச மாதிரி இருக்குங்க. சின்ன முத்து வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி Bangles எல்லாம் சின்ன குழந்தைங்க போடுறதுக்கு பத்து வயசு வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க லக்ஷிதா டெக்ஸ்டைல்ஸில். Orange colour, pink colour, dark green colour, light green colour, Ramar green, light rose, dark blue, maroon colour, ink blue, red colour, copper sulphate blue colour, மாம்பழ கலர். இதோட விலை வந்து சிக்ஸ்டி ருபீஸுங்க. நியூ கலெக்ஷன்ஸாக வந்திருக்கு. குட்டீஸ்க்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. த்ரெட் வளையல்லையே ஸ்டோன் ஒர்க் இருக்கிறது பார்த்துக்கலாங்க. ஒரு வளையல் த்ரெட் இருக்குது, ஒரு வளையல் ஸ்டோன், மறுபடியும் ரெண்டு வளையல் த்ரெட்டு, ஒரு ஸ்டோன் ஒர்க் இருக்குங்க. ஃபுல்லாக ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப கிராண்டாக இருக்கும். குட்டீஸ்களுக்கு பத்து வயசு வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க இந்த கடையில். இதில் எல்லா கலர்ஸ் இருக்குங்க. Maroon, red, sandal, violet, copper sulphate blue, மாம்பழ colour, blue colour, light rose, light green, Ramar green, orange colour. இதோட ரேட் வந்து நைன்ட்டி ருபீஸுங்க.
மெட்டல் வளையல் ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிறதுக்கு நடு நடுவில் ஸ்டோன் ஒர்க் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா பிக் Bangles ரெண்டு சைடில் கொடுத்துருக்காங்க. நடுவுலேயும் ரெண்டு பிக் Bangles இருக்குது. நடுவில் ஒல்லியாக Bangles லைன் மாதிரி பிளைனாக இருக்குங்க. ரிச் லுக்காக இருக்குது. ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணும்போது இது மாதிரி Bangles போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. இதுலேயே சைஸ் வந்து two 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 six two four two eight. இதோட ரேட் வந்து ஒன்லி ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஃபேஷனான சிங்கிள் வளையல் பார்த்துக்கலாங்க. பத்து வயது குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் கடையில் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஏழு வளையல் ஒட்டுக்கா சேர்ந்த மாதிரி ஒரு பின் மாதிரி ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன் வந்து க்ரீன் ஒயிட் ரெட் கலர் சேர்ந்து ஸ்டோன் ஒர்க்கோட நல்லா மோல்டிங் பண்ணி ரொம்ப அழகாக சிங்கிள் வளையலாக கொடுத்துருக்காங்க. மாடல் ட்ரெஸ் போடுறவங்க இது யூஸ் பண்ணலாம். சாரீ கட்டுறவங்களும் பெரியவங்களும் இது மாதிரி வளையல் யூஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருக்கும். கிராண்ட் லுக்காக இருக்குங்க. இதோட விலை ஒன்லி எயிட்டி ருபீஸுங்க. குட்டீஸ்க்கு சிங்கிள் வளையல் ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்குங்க. நடுவில் எனாமல் ஒர்க் இருக்குது. இதோட ரேட்டு ஒன் எயிட்டி ருபீஸுங்க. நடுவில் கண்ணாடி வளையல் போட்டிருக்கேன். ரெண்டு சைட்லேயும் கவரிங் வளையல் செட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்கள் செட் பண்ணி சாரீக்கு மேட்சாக வளையல் வந்து நடுவில் கண்ணாடி வளையல் நீங்கள் மாற்றி செட் பண்ணி போடலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. கண்ணாடி வளையல்லையே கிராண்டாக இருக்குது. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுக்கலாங்க. பெரியவங்களுக்கு ஏற்ற வளையல் இங்கே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு வளையல் கோல்டு கலரில் இருக்குங்க. நடுவில் கண்ணாடி வளையல்லையே ஸ்டோன் ஒர்க் இருக்குங்க. இது மாதிரி ரெண்டு கோல்டன் கலர் ரெண்டு கண்ணாடி கலர் நடு நடுவில் கலந்து கொடுத்துருக்காங்க. பார்டர் கொடுத்து போட்டுக்கலாம் நம்ம. கோல்டன் கலர் வளையல் ரெண்டுமே ரெண்டு பக்கம் வச்சு நடுவில் இது மாதிரி வளையல் சேர்த்து இதே மாதிரி செட்டாக ஒவ்வொரு செட்டாக போட்டுக்கலாங்க. இது ஒரு செட் ரேட் வந்து ஒன் செவன்ட்டி ருபீஸுங்க. கண்ணாடி வளையலில் stone work plus gold colour கலந்தனால ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கிராண்ட் லுக் கொடுக்கும். வளகாப்புக்கு கூட இது மாதிரி வளையல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுலேயே கலர்ஸ் காமிக்கிறேன், என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாங்க. கண்ணாடி வளையலையே கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய கலர்ஸ் பார்க்கலாங்க. Light green and dark green, Maroon colour, red colour set வளையல் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டு போகலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி ஏழு எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இதோட ரேட் வந்து ஒன் செவன்ட்டி ருபீஸுங்க. அடுத்தது வளகாப்பு வளையல் பார்க்கலாங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. எல்லா கலர்ஸ் வளையலும் கலந்துருக்குங்க. இருபத்தி நாலு வளையல் இருக்குது. இதோட விலை வந்து only seventy rupees, seven zero ருபீஸுங்க. Red, light blue, dark blue, light green, ink blue, அது மாதிரி வெரைட்டியாக orange colour, red colour, maroon colour எல்லா கலர்ஸும் கலந்துருக்கு. Only seventy rupees. விலை கம்மியான கண்ணாடி வளையலும் எங்ககிட்ட இருக்குங்க. இதுலேயே கலர்ஸ் இருக்குது. Red colour, violet colour, green colour, pink colour, maroon colour, dark green, light green, இந்த மாதிரி வெரைட்டியாக எல்லா கலர்ஸும் இருக்குங்க. ஒரு டசன் வந்து டுவெண்ட்டி ருபீஸுங்க. கண்ணாடி வளையல் நடுவில் கோல்டன் கலர் டாட் டாட் வச்சு நல்லா வெயிட்டாக இருக்குங்க. வெயிட்டாக இருக்கிறனால கொஞ்சம் லைஃப் கிடைக்கும். கண்ணாடி வளையல் நல்லா அழகாக இருக்கும் பார்க்க. ஒன்லி டுவெண்ட்டி ருபீஸுங்க. குழந்தைகளுக்கு மெட்டல் செட் வளையல் இருக்குங்க. ஐம்பது ரூபாங்க ஒரு செட். அப்படியே வளையல் கோல்டன் கலர் ரெண்டு பக்கம் கலந்து நடுவில் உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கும் மெட்டல் வளையல். இது மாதிரி எல்லா கலர்ஸும் இங்கே இருக்குது. Maroon colour, dark green, golden colour, light green, maroon, ink blue colour, violet colour, எல்லா கலர்ஸும் இருக்குங்க. இதோட ரேட் வந்து ஒன்லி ஃபிஃப்டி ருபீஸ், ஐம்பது ரூபாங்க. பெரியவங்களுக்கும் மெட்டல் வளையல் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி மேட்சிங்காக போடுற மாதிரி இருக்குங்க. கோல்டன் கலர் ரெண்டு சைட்லேயும் பார்டர் கொடுத்து என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்களோ அதுக்கு மேட்சாக இருக்கும். மெட்டல் வளையல் ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா கலர்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. Maroon colour, green colour, rose colour, golden colour, violet colour, light green colour, எல்லா கலர்லேயும் இங்கே இருக்குங்க. பெரியவங்க போடுற செட் இந்த வளையல் வந்து ஒன்லி ஃபிஃப்டி ருபீஸ். ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைகளுக்கு போடுற ரஃப் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் வளையல் இங்கே இருக்குங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது. Red colour, maroon colour, நிறைய கலர்ஸ் இருக்குங்க. க்ரீன் கலர்ஸ் போடலாம். ரொம்ப நல்லா இருக்குது. சிம்பிளாக இருக்கும், உடையாது. சின்ன குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணும்போது ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைகளுக்கு இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு செட்டோட விலை வந்து பத்து ரூபாங்க. விலை கம்மி தான். ரொம்ப நல்லா இருக்குங்க. பிறந்த குழந்தைக்கு போடுற கருப்பு வளையல் ஒரு டசன் பதினஞ்சு ரூபாய்ங்க. One five rupees. பிறந்த குழந்தைகளுக்கு இருபத்தெட்டு நாள்லேருந்து போடுவாங்க. கண் திருஷ்டி படாமல் இருக்கும். குட்டி குழந்தைகளுக்கு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். திருஷ்டி படாமல் இருக்கிறதா இந்த கருப்பு வளையல் நம்ம யூஸ் பண்ணுறாங்க. ஃபிஃப்டீன் ருபீஸ் ஒரு டசனுங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லா வளையல்களும் மிக குறைந்த விலையிலிருந்து Lakshetha Textiles கிடைக்கும். நீங்களும் இது மாதிரி கலெக்ஷன்ஸ் வாங்க, எங்கள் ஷாப்புக்கு வாங்க. நாங்கள் ரேட் கம்மி பண்ணி கொடுப்போம். நல்ல தரம் வாய்ந்த வளையல்கள் கிடைக்கும். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வர போகிறோம். மறுபடியும் எகெயின் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன் part two Lakshetha Textiles video. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.